om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, என்னுடைய நெற்றி ஒளியை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்க போது. இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே நீ சற்றும் எதிர்பார்க்காத வகையில் உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பங்களும் மாற்றங்களும் உண்டாகுவதை பார்த்து, அது உன் மனசில் நினச்சதெல்லாம் நடக்கும் விதமாக நடப்பதை பார்த்து நீ மனசு மகிழப் போகிறாய் என் செல்வமே. இத்தனை நாளா உன் மதிப்பு தெரியாத மனிதர்களோட பழகி உன் நேரத்தை வீணாக்கிட்ட. அவங்க உன்னை அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்தினாங்க தானே, தேவையில்லாமல் உன்னை ஒதுக்கி வச்சாங்க தானே. இப்போது அவங்க கண்ணு முன்னாலேயே உன்னை அற்புதமான வாழ்க்கையை வாழ வைக்க போறேன். உன்னை அலட்சியப்படுத்தியவர்களும் அற்பமாய் நினைச்சவங்களும் அவமானப்படும்படி உன் வாழ்க்கையில பல அற்புதங்களை செய்யும் நோக்கத்தோடு தான் என்னுடைய இந்த நெற்றி ஒளிய உன்னை தொட சொன்னேன் என் செல்வமே. காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனால் பணத்தை பெருசாக நினச்சிட்டு உன் மேலே பாசம் இல்லாமல் நடந்துக்கிட்ட அந்த மனிதர்கள் கண் முன்னால் நீ பணத்தை சம்பாதிச்சு அவங்கள விட மிக சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி, அதே போல் அவர்கள் மீது நீ பாசமும் வைக்கும்போது அவர்களே வெட்கி தலை குனிஞ்சு போவாங்க. விட்டு கொடுப்பதற்கும் விட்டுட்டு போகிறதுக்கும் ஒரே வித்தியாசம்தான் இருக்குது. சொந்தக்காரவங்களை இழந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுத்து அனுசரித்து போவாங்க. சொந்தமே பந்தமே உறவுகளே தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க தானே விட்டுட்டு போவாங்க. யார் உன்னை எப்படி நினச்சாலும் நீ எப்போதும் உன் நல்ல மனசோட நீ நீயாகவே நடந்துக்கோ. தப்பு செஞ்சவன் அதற்குரிய தண்டனையை என்கிட்ட இருந்து அனுபவிப்பாங்க. நீ எப்போதும் யாருடைய தவறுக்கும் பலியாக தவறு செய்திடாதே என் செல்வமே. பழிக்கு பழி வாங்குற எண்ணமோ அவங்க செஞ்ச தவறுக்கு தண்டனை கொடுக்கணுன்ற யோசனையோ உனக்குள்ள வரவேணா. ஏன்னா அதெல்லாம் என்னுடைய வேலை, நான் பார்த்துக்கிறேன். யாரோ எழுதுனது உன் வாழ்க்கையா இருக்கக்கூடாது. நீ எழுதுவது தான் உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கைக்கு நீ என்ன செய்யணுங்கிறத தான் யோசிக்கணுமே தவிர அடுத்தவன் வாழ்க்கையில் போய் நீ எதை திருத்தலாம் மாற்றலாம் எதை தண்டனையாக கொடுக்கலான்னு நீ யோசிக்க வேண்டாம் என் செல்வமே. கெட்டுப்போன உணவை தூக்கி எறிஞ்சா அது உடம்புக்கு நல்லது. அதே போல உன்னை வேணான்னு விட்டுட்டு போன உறவுகளை மறக்கிறது தான் உன் மனசுக்கு நல்லது. மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் வித்தியாசம் இருக்கு. மகிழ்ச்சியா இருக்கிறது போல நீ சிரிச்சு பேசினாலே, உன்னால நீ அப்படி நடிச்சாலே நீ மகிழ்ச்சியா இருக்கன்னு எல்லாரும் நம்பிடுவாங்க. ஆனா நிம்மதியாக இருப்பது போல நடிக்க முடியாது. மகிழ்ச்சி முகம் சம்பந்தப்பட்டது, நிம்மதிங்கிறது மனசு சம்பந்தப்பட்டதல்லவா?
மனசு அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நீ நிம்மதியாக வெளி உலகத்தில் நடமாட முடியும். அதனால் அப்படிப்பட்ட மனசை அமைதியாக நிம்மதியாக சந்தோஷமாக வச்சுக்க வேண்டிய வேலைகளை பாரு. யாரெல்லாம் உன் கூட இருப்பாங்க, யாரெல்லாம் உன்னை விட்டு போவாங்கன்றத காலம் முடிவு செய்கிறது கிடையாது. அவரவர்களுடைய செயலும் நடத்தையையும் பொறுத்து தான் மனிதர்கள் மற்றொருவரை தேடி வருவதும் விட்டு விலகுவதுமெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த உலகத்தில் உனக்கு கிடைக்காத விஷயங்களை நினச்சி வாடவும் வேணாம், உன்கிட்ட இருக்கிற உனக்கு கிடைச்ச விஷயங்களை வச்சு ஆடவும் வேணாம். ஏன்னா எப்போ எது வரும் எது போகும்னு இது நிரந்தரமற்ற உலகமாக இருக்குது தானே. எல்லா மனிதர்களுக்கும் இல்லாதது கிடைக்கவும் செய்யலாம், இருப்பது பறிபோகவும் செய்யலாம். உனக்கு என்ன வேணும், எதை எதிர்பார்க்கிறன்றத இந்த முருகப்பெருமான் என்கிட்ட சொல்லிட்டு நம்பிக்கையோட பொறுமையோட காத்திரு. நீயே சற்றும் எதிர்பாராத விதத்தில் நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில் நான் இன்ப அதிர்ச்சியை தருவேன். நான் சொல்லக்கூடிய மூன்று விதமான மனிதர்களை மட்டும் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது. அதாவது ஒரு ஆபத்து பிரச்சனை வரும்போது அதில் ஒன்றை மாட்டி விட்டுட்டு தப்பிச்சு போனவங்களை மறுபடியும் அவங்கள உன் கூடவே வச்சுக்கவும் கூடாது, சேர்த்துக்கவும் கூடாதுங்கிறதுல நீ உறுதியாக இரு. ஆபத்தான நேரத்தில் உன்னை தவிக்க விட்டுட்டு தெரியாதவ மாதிரி ஓடி போனவங்களையும், அதே ஆபத்து நேரத்தில் உனக்கு உதவியவர்களையும், இவங்க யாருமே மூணு பேருமே உன் வாழ்க்கையில் மறந்துடக்கூடாது. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீனாதான் மறுபடியும் யாரை உன் கூட வச்சுக்கணும், யாரை உன் கூட இருந்து விலக்கி வைக்கணுன்ற அந்த புரிதலும் தெளிவும் உனக்கு இருக்கும் அல்லவா? நீ நினச்சது எல்லாமே நடக்கிறதில்ல, ஆனால் நடப்பது எல்லாமே நீ நினச்சதற்கு மாறாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்காக நீ நினச்சது தப்பா அல்லது நடப்பது சரியான்ற இந்த கேள்வி உனக்குள்ள வேண்டாம். என்ன நடக்குதோ அதை உன் நன்மைக்காக மட்டும்தான் நடத்துகிறேன். நடப்பது சரிதான்ற புரிதலுக்கு வா. நீ நினச்சது அதுக்காக தப்புன்னு கிடையாது. நீ நினைக்கிற விஷயங்கள் சில நல்லதாகவும் சில கெட்டதாகவும் இருக்கும் பட்சத்தில் நல்லதை நடத்தி கொடுத்து தீயதை சரி செஞ்சு அதையும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தான் தரப்போகிறேன். விடை தேடி விடை தேடி கூடக்கூடிய வினோதமான வாழ்க்கை பயணமாக உன் வாழ்க்கை இருக்கேன்னு நினைக்காத. நல்ல சந்தர்ப்பத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தீன்னா வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாது. வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எப்போ வரும் எப்படி வரும்னு உனக்கு தெரியாது. நீ பாட்டுக்க உன்னுடைய முயற்சியையும் பயிற்சியையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது எந்த நேரத்தில் எப்படி வேண்டுமானாலும் உனக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உன் கையில் வந்து சேரும் என் செல்வமே.
நீ எப்பவும் யாருக்கிட்டையும் பாசத்துக்காகவோ பணத்துக்காகவோ கையேந்தி நிற்கக்கூடாது. ஏன்னா நீ அன்பு பாசம் என் மேலே அக்கறையா இருங்கன்னு கேட்டு போனாலும் மனிதர்கள் உன்னை அவமானப்படுத்துவாங்க. இல்லை காசு பணம் வேணும் அவசரத்துக்கு உதவிக்கேன்னு கேட்டு போனாலும் மனிதர்கள் உன்னை மதிப்பு குறைவாக நடத்தி அசிங்கப்படுத்துவாங்க. இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு எதுக்காகவும் யார் முன்னாலையும் கையேந்தி நிற்கக்கூடாதுன்ற அந்த முடிவோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. எப்போதும் யாரையும் மனசளவில் காயப்படுத்திடக்கூடாதுன்னு நீ நினைக்கிறதாலையோ என்னவோ அடிக்கடி பல பேரால் நீ காயப்பட்டுக்கிட்டே இருக்கிறாயல்லவா? ஆனால் என் பிள்ளையான உன் மனசை காயப்படுத்திட்டு மற்றவங்க நிம்மதியாக சந்தோஷமாக இந்த உலகத்தில் உலா வர முடியாது. அவங்கவங்க செய்த தவறை அவரவர்களுக்கு நான் உணர்த்தி அவர்களே உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற சூழ்நிலையையும் நிச்சயமாக உருவாக்குவேன். நீ மற்றவங்களுக்கு செய்கிற ஒவ்வொரு செயலும் திரும்பி உனக்கே வருங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். எப்போதும் நல்லதையே சிந்தனை செய், நல்லதையே மற்றவங்களுக்கு செய்ய கொடு. நீ செய்வதும் நீ கொடுப்பதும் சரியாக நல்லதாக இருக்கும் பட்சத்தில் தானே உனக்கு வந்து சேர்வதும் உனக்கு கிடைப்பதும் கூட நல்லதாகவும் நன்மையானதாகவும் இருக்கும். நான் சொல்கிற 3 விஷயங்களை நீ உறுதியாக நம்பு. இந்த உலகத்தில் இந்த முருகப்பெருமான் என்ன தவிர உன் மேலே இரக்கம் காட்டுபவர்கள் யாருமே இல்லை. அதே போல் என்னை விட உன்னை சரியாக முழுசாக புரிஞ்சுக்கிட்டவங்களும் யாருமே இல்லை. அதுபோலவே உன் கஷ்டங்களையும் சிரமங்களையும் போக்கக்கூடிய சக்தி படைத்தவனாகவும் நானே இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ முழுவதுமாக என்னை சரணடைஞ்சிடு. இந்த உலகம் முழுவதுமே பணத்தால் ஆனது கிடையாது. ஆனால் பணம் இல்லாட்டி யாரும் நிம்மதியோடு இந்த உலகத்தில் வாழ முடிகிறதும் இல்லை. ஏழை என்பவன் பணம் தான் நிம்மதின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் நிம்மதி இல்லாமல் பணத்தை கோடி கோடியாக வச்சுக்கிட்டு இருக்க பணக்காரனும் இதே உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்காங்க. ஏன்னா பணம் மட்டுமே நிம்மதியை தந்துடாதுங்கிறது தான் உண்மை. அதே போல் பணம் இல்லாட்டியும் நிம்மதியாக வாழ்ந்துட முடியாதுங்கிறது உண்மை. வாழ்க்கைக்கு ஒரு அத்தியாவசியமான தேவையாக பணம் இருக்கே தவிர பணமே வாழ்க்கை கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க உறவுகளையும் பாசத்தையும் கூட நீ மதிப்பிற்குரியதாக நினைக்க கற்றுக்கோ. மற்றவங்க கிட்ட இல்லாத ஏதோ ஒன்று உன்கிட்ட இருக்குதுன்னு நீ நம்பிக்கையோட திறமையோட உன்னை நம்பும் போதுதான் அந்த திறமை என்னங்கிறத நீ கண்டுபிடிச்சு இந்த உலகத்தில் உன்னால் ஜெயிச்சு நிற்க முடியும். என் செல்வமே, உனக்கு பிடிச்ச விஷயங்களை உனக்கு பிடிச்சவங்களுக்காக நீ விட்டு கொடுப்பது கூட ஒரு வகையான அழகான புரிதல் தான். எல்லாமே எனக்கு தான் வேணும்னு எல்லாத்தையும் நீயே வச்சுக்கிறத விட அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து வாழும்போது வாழ்க்கை ஒரு அழகானதாக, அற்புதமானதாக, அமைதி நிறைஞ்சதாக, திருப்திகரமானதாக இருக்கும்.
எல்லா பெற்றோர்களும் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காங்க. அதே போல் பிள்ளைங்க பெருசான பிறகு பெற்றோருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறாங்களான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாக தானே இருக்குது. ஆனால் உண்மை எப்படி இருக்கணும் தெரியுமா? பிள்ளைங்களுக்காக எப்படி பிடிச்சதை பார்த்து பார்த்து பெற்றோர்கள் செய்கிறாங்களோ அதே போல் ஒரு கட்டத்துக்கு மேலே பிள்ளைகளும் பெற்றோர்களுக்கு பிடிச்சது மாதிரி இருந்தாதான் ஒரு குடும்பத்திற்கு ஒரு சரியான கட்டமைப்பாக அது இருக்கும். அப்படிதான் உன் பிள்ளைங்களை நீ வளர்க்கணும். வாழ்க்கையில் நீ தடம் மாறும்போதும் தட்டம் மாறும்போதும் அல்லது தடுமாறும் போதும் என்ன தெரியுமா யோசிக்கணும்? இது எல்லாமே சீக்கிரம் உன்னை விட்டு கடந்து போயிடும், இது நிரந்தரம் இல்லை, நம்ம வாழ்க்கை நிச்சயம் அழகானதாக மாறுன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. எதுவுமே கையில் வந்து சேர்றதுக்கு முன்பாக கனவு கண்டு நஷ்டப்படாதே. ஏன்னா கையில் கிடைச்சதே இந்த உலகத்தில் நிரந்தரமாக நிலைக்கிறது இல்லாமல் போகும்போது கையில் கிடைக்காத விஷயத்த பெருசாக நினச்சி ஆசைப்பட்டு வந்து சேரும்னு அதுக்கு பல திட்டம் போட்டு செலவு எழுதி வச்சிடாத. சின்னதோ பெருசோ பணமோ மனிதர்களோ சொத்தோ சுகமோ எதுவாக இருந்தாலும் கையில் வந்து சேர்ந்த பிறகு அதை வச்சு கணக்கு போடலாம் என் செல்வமே. நீ எவ்வளோ மெதுவாக போகிற வேகமாக போகிறன்றது வாழ்க்கை கிடையாது. எந்த அளவுக்கு நிற்காமல் போய்கிட்டே இருக்க, வாழ்க்கையில் விடாமல் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்க, வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருக்க, சமாளித்து கடந்து போய்கிட்டே இருக்கங்கிறத பொறுத்து தான் உன் வாழ்க்கை உனக்கான முன்னேற்றத்தை தரும் விதத்தில் மாறும். உனக்குன்னு ஒரு இலக்கை குறிக்கோளாக வச்சுக்கோ. அதை அடைவதற்கான பாதையை தெளிவாக உறுதி செய். எப்போவுமே ஆரம்பம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இலக்கை அடையணும்னு ஒரு குறிக்கோள் வச்சுக்கிட்டு முன்னாடி போய்கிட்டே இருக்கணுமே தவிர எந்த சூழ்நிலையிலும் நீ பின்வாங்கக்கூடாது. தொடர்ந்து முயற்சி செய்யும் போது அந்த முயற்சி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நிச்சயமாக கொடுத்தே தீரும். உனக்குன்னு ஒரு காலம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் ஊமையாக பொறுமையாக இரு. யாராவது உன்னை உதாசீனம் செஞ்சாலும் அதை உற்சாகத்தோடு ரசிச்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. எந்த நொடியில வேணாலும் உன் வாழ்க்கைக்கான அந்த திருப்பத்தையும் மாற்றத்தையும் நான் கொண்டு வருவேன்னு உன் எதிரிக்கிட்ட சொல்லி வையி. அடுத்த நிமிஷமே அடுத்த நொடி கூட உன் வாழ்க்கை மாறும். அதை பார்த்து அவங்க வாய் மேலே வர வைக்க தான் போகிறாங்க. எப்படி நடந்ததுன்னு வியந்து பார்க்க தான் போகிறாங்க. யாரெல்லாம் உன்னை ரொம்ப சாதாரணமாக அற்பமாக நினச்சாங்களோ அவர்களே உன்னை அற்புதமாய் வியந்து பார்க்கும்படி உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டணும்னு நான் முடிவெடுத்துட்டேன் என் செல்வமே. மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சு வெளியே காட்டாத அன்பாக இருந்தாலும் சரி, அல்லது அளவுக்கு அதிகமாக வெளிக்காட்டுகிற அன்பாக இருந்தாலும் சரி, கடைசியில் அர்த்தமில்லாமல் போயிடும். அதனால தான் நீ எந்த அளவுக்கு ஒருத்தர் மேலே அன்பையும் பாசமும் வச்சிருக்கன்றத அவங்களுக்கு புரிய வச்சினா அவங்க நாளை பின்ன அதே அன்பை உனக்கும் திரும்ப கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என் செல்வமே.
இந்த காலத்தில் பல பெற்றோர்கள் தன் பிள்ளைகள் மீது தான் பாசம் வச்சிருக்கதை வெளிக்காட்டிக்காம அவங்கள உயிராக நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியில் தான் அவங்கள உயிராக நினச்சி அவங்களுக்காக தியாகம் செஞ்சதை அவர்களுக்கு உணர்த்தவே தவறிடுறாங்க. அந்த பிள்ளைங்க வளர்ந்து ஆளாந்து ஆளாகின பிறகு என்னவோ அவங்களே பிறந்து வளர்ந்து ஆளான மாதிரி பெற்றவங்களை பெருசாக நினைக்காம மதிக்காம அலட்சியப்படுத்துவதை நீ பார்க்க தானே செய்கிற. உன் பிள்ளைகளுக்காவது நல்லது கெட்டது, பணம், குணம், மனம், அன்பு, பாசம்னு எல்லாத்தையும் எடுத்து சொல்லி பேசி வளர்க்க பழகு. உறவுகளிடம் பேச வைக்கிறதும் பணம்தான், உறவுகளிடம் பேச வைக்காமல் விலக்கி வைப்பதும் பணம்தான். இந்த உலகத்தில் ஒருத்தர் மேலே பாசம் வைக்கலாமா கூடாதான்றதை விட பணம் தீர்மானிக்கிற அளவுக்கு இது கலியுக காலமாக மாறிடுச்சுங்கிறத நீயும் தெளிவாக புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே.